கொண்டக்கடலையோட முருங்கைக்கீரை சேர்த்து ஒரு அருமையான கட்லெட் பண்ணலாங்க. கீரை சேர்த்து பண்ற கட்லெட் எப்படி இருக்குமோன்னு யோசிக்காதீங்க, ரொம்ப அருமையா இருக்கும். கீரை சேர்த்ததே தெரியாது. நான் இன்னைக்கு 200 கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை ஊற வச்சிருக்கேன். அதுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை. கொண்டக்கடலையை அளவா தண்ணி ஊற்றி குக்கர்ல ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து காலையிலே ஊற வச்சிருங்க. சாயங்காலம் பண்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு கடாயில 2 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு கொஞ்சம் கேரட் பீன்ஸ் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். இதோட கழுவி எடுத்து வச்சிருக்க முருங்கைக்கீரையும் உள்ள சேர்த்துக்கலாம். கீரை இப்பதான் கழுவுனேன், அதனால அந்த கீரையில் இருக்கிற தண்ணியே போதும் காய் வேகிறதுக்கும் கீரை வேகிறதுக்கும். ரொம்ப ட்ரையா இருந்தா மட்டும் சும்மா 2 தடவை தண்ணி தெளிச்சு விட்டுட்டு சிம்ல வச்சு அப்பப்ப வதக்கி விட்டீங்கன்னாவே காயும் கீரையும் நல்லா வெந்துடும். இந்த வதக்கினதை அப்படியே ஆற விட்டுறலாம். அரைக்கிறதுக்கு ஒரு 3 துண்டு இஞ்சி, ஒரு 6 பல் பூண்டு, கொஞ்சம் பெரிய பல் பூண்டு 6, 2 பச்சை மிளகாய். இப்ப நமக்கு கொண்ட கடலையும் வெந்துருச்சு. இதை ஓபன் பண்ணிட்டு தண்ணி வடிச்சு வச்சுக்கலாம். நல்லா ஆறணுன்றதுனால ஒரு பிளேட்ல கொட்டி ஆற விட்டுறலாம். இந்த கடலையும் ஆறணும், நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த கீரை வதக்கினதும் ஆறணும். இப்ப திரும்ப கடாய் அடுப்புல வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியா வெட்டியிருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூட நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அரைச்சி விழுதையும் உள்ள சேர்த்து பச்சை வாசம் போற வரைக்கும் வதக்கிக்கணும். கீரை மட்டுமே கூட சேர்த்து வதக்கிக்கலாங்க. உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கீரை மட்டுமே போதும். இஞ்சி பூண்டு விழுதோட 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்கிறேன். நீங்க கரம் மசாலா தூள் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. இந்த வதக்கினது கடாயோட அப்படியே வச்சிடலாம். இப்ப கடலை நல்லா ஆறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல ட்ரையா தண்ணி இல்லாம போட்டுட்டு கொர கொரன்னு அரைச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸ் ஆகாது, நைஸ் ஆகக்கூடாது, நல்லா இருக்காது அப்படி பண்ணா. இந்த அரைச்சதை வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது வதக்கி வச்சிருக்கோம் பாருங்க, அந்த கடாயில சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம காயும் கீரையும் வதக்கி வச்சிருக்கோம் பாருங்க, அதையும் மிக்சியில போட்டுட்டு கொர கொரன்னு அரைச்சு எடுத்துக்க போறேன், தண்ணி ஊத்தாம. இந்த கீரை காய்கறி அரைக்க வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா நீங்க வெங்காயம் இஞ்சி பூண்டு வதக்குறோம் பாருங்க, அதுலயே இந்த காய் கீரையெல்லாம் போட்டு வதக்கி வேக வச்சுட்டு அதோட இந்த கொண்ட கடலை மட்டும் அரைச்சு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு நான் சின்ன ஸ்பூன்ல 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டா மிளகாய் தூள் இல்லைன்னா உப்பு கடைசியில சேர்த்துக்கோங்க. கொண்டைக்கடலை ஏதாவது அரைப்படாம இருந்ததுன்னா சும்மா கையிலேயே நசுக்கி விட்டுருங்க, அவ்வளவுதான். நல்லா கலந்துட்டு உருண்டைகளை புடிச்சு வச்சுக்கலாங்க. நான் இன்னைக்கு 200 கிராம் அளவுக்கு கொண்டைக்கடலை ஊற வச்சேன். அளவு வந்து நம்ம இஷ்டம் தாங்க. இதுக்கு எனக்கு ஒரு 15 கட்லெட் கிடைச்சது. சின்ன சின்ன உருண்டைகளை செஞ்சுக்கோங்க. லைட்டா தட்டி விட்டுட்டு கார்ன்ஃபிளவர் 2 ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் கொஞ்சம் தண்ணியில கரைச்சி வச்சிருக்கேன், கொஞ்சம் தண்ணி மாதிரி அதுக்குள்ள டிப் பண்ணிட்டு பிரெட் கிரம்ஸ்ல நல்லா 2 பக்கமும் நல்லா அந்த பெரட்டி எடுத்துட்டு, நான் இன்னைக்கு பேன்ல தான் போட்டிருக்கேன். நீங்க கடாயில டீப் ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாம். இது கம்ப்ளீட்டா சிம்ல வச்சு சுடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கொண்ட கடலை வேக வச்சிருக்கோம், காய்கறி கீரை எல்லாமே வேக வச்சிருக்கோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போக நம்ம வதக்கியும் விட்டுருக்கோம். அதனால மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு 2 பக்கம் திருப்பி போட்டு எடுத்துட்டு சாஸ் வச்சு நீங்க சாப்பிட வேண்டியதுதான். நல்லா வெளியில கிறிஸ்பியாவும் உள்ள சாஃப்டாவும் இருக்குங்க. முருங்கைக்கீரைக்கு பதிலாக வேற எந்த கீரை வேணும்னாலும் நீங்க செய்யலாம். இதே நீங்க கொண்ட கடலைக்கு பதிலாக உருளைக்கிழங்கு வேக வச்சும் பண்ணலாங்க இதே மெத்தட்ல. ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.